ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா செம்மையாக வந்திருக்காரு ராயல் சேலஞ்ச் பெங்களூரோடைய ஒரு வேகப்பந்து வீச்சாளர். அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட இந்த ஐபிஎல் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளியேறிட்டாங்கன்னே சொல்ல முடியும் ராயல் சேலஞ்ச் பெங்களூர். ஆனால் அந்த அணிக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னாக்கா ஏழு போட்டிகளை இந்த ஐபிஎல் சீசனில் வந்து எல்லா அணிகளும் முடிக்கும் போது ஜெயிச்சிருந்து ஒருவேளை வந்து மற்ற அணிகள் வந்து அதே ஏழு வெற்றிகளோடு இருக்கும்போது இவங்க ரன் ரேட்டில் அதிகமாக இருந்து உள்ளே குவாலிஃபை ஆவாங்களான்ற ஒரு சின்ன விஷயம் மட்டும்தான் இப்போ ராயல் சேலஞ்ச் பெங்களூர் கிட்ட இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்ரெடியாக வந்து இப்போதைக்கு அந்த அணிக்கு வந்து திரும்பி இருந்தார் ஸ்டெயின் அவர்கள். இதனால் வந்து ஸ்டெயினை வந்து இன்னும் விளையாட வைக்காமல் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவர் நேரடியாக பேட்டியே கொடுத்துட்டாரு. அதாவது நீண்ட நாட்களுக்கு பிறகு அணியில் வந்து இணைஞ்சது மிக சந்தோஷமா இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா வயசானாலும் கூட ஸ்டெயினோட வேக பந்து வீச்சுன்றது ஒரு அசாதாரணமான ஒரு பவுலிங்காக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஸ்டெயினோட வருகை வந்து ஓரளவுக்கு மிகப்பெரிய ஒரு அட்வான்டேஜ் அவங்களுக்கு கொடுக்குன்ற மாதிரி தான் பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா விளையாடக்கூடிய அனைத்து போட்டிகளுமே அதிக ரன்கள் வித்தியாசத்துலையும் அதிக விக்கெட்டுகள் வித்தியாசத்துலையும் அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக ஓவரை முடிச்சும் இந்த அணி ஜெயிக்கும் பட்சத்தில் ஒரு வேளை சான்ஸ் ஒரு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. அதை வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூர் பண்ண போதா இல்லை அதெல்லாம் கிடையவே கிடையாது, இந்த மேட்சோட நாங்கள் போயிடுறோன்ற மாதிரி செய்ய போகிறாங்களான்றது இந்த மேட்ச் முடியும் போது தான் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டெயினோட வருகையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.